வண்டியிலே ஒரு கட்சி கொடியை கட்டியிருப்பதால் அதற்கு கட்சி பொறுப்பாக முடியாது யாராக இருந்தாலும் அவர்கள் ஆதவர் அர்ஜுன் அவர்கள் அவருக்கு என்னுடைய வாழ்த்து வேங்கை வயலில் மூதாட்சி ஒருவர் காலமாக இருக்கிறார் அவருடைய உடலை நல்லடக்கம் செய்ய வேண்டும் ஆனால் காவல்துறை அங்கு கடுமையான கெடுபிடிகளை கையாண்டு வருகிறது அந்த ஊரை ஒரு தீவாக மாற்றி இருக்கிறார்கள் உள்ளே யாரும் நுழைய முடியாது வெளியே யாரும் போக முடியாது என்ற அளவுக்கு வேங்கவே என் கழிவு மக்களை காவல்துறை தனிமைப்படுத்தி இருப்பது நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருப்பது அதன் மூலம் மன உளைச்சலை ஏற்படுத்தி வருவது மிகுந்த அளித்தது மாண்புமிகு முழு முதல்வர் அவர்கள் உடனே இது தலையிட வேண்டும் காவல்துறையின் கெடுபிடிகளை கைவிட ஆணையிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்

ஆகவேதான் அனைத்து எதிர்கட்சிகளும் அதனை அறிமுகப்படுத்துகிற போது கடுமையாக எதிர்ப்புகளை முன்வைத்தோம் அதன் அடிப்படையில் நாடாளுமன்ற கூட்ட நடவடிக்கை குழு அமைக்கப்பட்டது எதிர்கட்சிகளை சார்ந்த உறுப்பினர்களை அனுமதிக்கவில்லை அவர்களின் கருத்துக்களை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை பல முறை அவர்களை அந்த கூட்டத்தில் இருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றி இருக்கிறார்கள் மீண்டும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு நிறைவேற்றுவதற்கு பாஜக அரசு முயற்சிக்கிறது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு அரசு பாஜக அரசு என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த விவகாரத்தில் அவர்கள் நடந்து கொள்கிறார்கள் இந்த போக்கை வன்மையாக விடுதலை செய்து கட்சி கண்டிக்கிறது இது தொடர்பாக அதிமுக ஒரு பிரதான தமிழகத்தின் எதிர்கட்சியாக இருந்த நிலையிலும் கூட இருக்கிற நிலையிலும் கூட பேசுவதில்லை மிக சிறிய சிறிய பிரச்சனைகளை ஊதிப்பொருத்துகிறார்கள் எல்லாவற்றுக்கும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பாதிக்கப்பட்டுவிட்டது சட்டம் ஒழுங்கு என்றெல்லாம் திமுக அரசுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை சொல்வதிலே குறியாக இருக்கிறார்கள் தேசிய அளவில் பாஜக அரசு வெகுமக்கள் விரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை கண்டிப்பதும் இல்லை சுட்டிக்காட்டுவதும் இல்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கூட அவர்கள் போட்டியிடவில்லை என்பது அவர்கள் அரசியல் ரீதியாக எந்த அளவுக்கு வலுவிழந்து வருகிறார்கள் என்பதை உறுதிப்படுத்துகிறது திமுக அரசு எதிர்ப்பது மட்டுமே தன்னுடைய செயல் திட்டமாக கொண்டிருக்கிற அதிமுக தேர்தல் களத்திலும் அதில் தீவிரம் காட்டியிருக்க வேண்டும் வெற்றியோ தோல்வியோ இடைத்தேர்தலை சந்தித்திருக்க வேண்டும் பாஜகவும் அதிமுகவும் ஒருமித்த முடிவை எடுத்திருக்கிறார்கள் இதன் மூலம் அவர்கள் வரவிருக்கிற சட்டமன்ற தேர்தலிலும் கைகோர்த்த போகிறார்கள் என்றுதான் தெ அதே போல திமுக பொருட்ட வந்து ஒரு பெண்ணை போகக்கூடிய காவல்துறை ஒரு விளக்கத்தை தந்திருக்கிறது சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்வதற்கு தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள் அவ்வாறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்கள் வண்டியிலே ஒரு கட்சி கொடியை கட்டியிருப்பதால் அதற்கு கட்சி பொறுப்பாக முடியாது இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் காவல்துறை காட்டக்கூடாது அவர்கள் மீதான நடவடிக்கையை உறுதிப்படுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் ஆதவ அருகின் மீது நாங்கள் ஒரு ஒழுங்கு நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தோம் ஆறு மாத காலம் இடைநீக்கம் செய்திருந்தோம் பொதுவாக இடைநீக்கம் செய்யப்படுகிற காலத்தில் நடவடிக்கைக்கு உள்ளானவர்கள் பொறுமையாக இருந்து ஒழுங்கு நடவடிக்கை குழுவை விளக்கம் அளிப்பார்கள் சேர்த்துக் கொள்வதற்கான வேண்டுகோளை முன்வைப்பார்கள் ஆனால் ஆதவர்ஜன் அவர்கள் உடனடியாக கட்சியில் இருந்து வெளியேறுவதாக அறிவித்தார் பதவியில் இருந்து பொறுப்பில் இருந்து விலகினார் இப்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் மீக வகுப்பாளராக பணியாற்றப் போகிறார் என்ற தகவல்களை ஊடகங்களின் மூலம் அறிய வந்து அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்